புதிதாக நியமிக்கப்பட்ட புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கமிட்டியின் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் மேலிட பொறுப்பாளர் திரு கிரிஷ் சோடங்கர், அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர் புதுச்சேரி பொறுப்பாளர் திரு சுரேஷ் எம் என் ஹெக்டே அவர்களும் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று புதுச்சேரிக்கு வருகை தந்தனர். இவர்கள் புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடக்க உள்ள ஒரு விழாவில் கலந்து கொள்வதற்காக புதுச்சேரி வந்துள்ளனர். இவர்களை இரவு பத்து மணி அளவில் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்த் பாபு நடராஜன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களால் பட்டாசு வெடித்து சால்வை அணிவித்து ஆளுயர மாலை அணிவித்தும் பெரும் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் இளைஞர்கள் அவரை நகர்ப்புறமாக அழைத்து வந்தனர். இதில் லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு மேலும் சிறப்பித்தார்.
இளைஞர் காங்கிரஸ் கிரீஷ்ஜி சூரஜ்ஜி வைத்தியநாதன் அண்ணா. ராகுல் காந்தி, இளைஞர் தலைவர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா.